Hello friends, long video போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை மங்களகரமாக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக வீடியோ எண்டில் வந்து ஏதாவது ஒரு இடத்துலையாவது இந்த வீடியோ பார்த்தது ஒருத்து தான் அப்படின்னு நினைப்பீங்க. ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வழிபடுறது அப்படின்றது வந்து ரொம்பவுமே விசேஷம். ஸோ ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை நானும் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வியாழக்கிழமையே வந்து சில ப்ரீ ப்ரிப்ரேஷன் எல்லாம் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா வீட்லேயும் பூஜை பண்ணிவிட்டு பொள்ளாச்சி ஆனைமலை மாசாணி அம்மன் போகலான்னு சொல்லி சடனாக பிளான் பண்ணியாச்சு. ஸோ வியாழக்கிழமையே மறுநாள் என்ன பண்ணலாம், லஞ்சுக்கு வந்து பசங்களுக்கு என்ன கொடுத்து விடலாம், சாமிக்கு நெய்வேத்தியம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அதுக்கு தேவையான பொருட்கள் காய்கறி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். நார்மல் டேஸில் அப்படிலாம் பண்ண மாட்டேன். ஏதாவது ஸ்பெஷல் டேஸ் இல்லைனா எங்கேயாவது லாங் ட்ரைவ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டா ஏர்லி மார்னிங் எழு எழுந்து இந்த வேலையெல்லாம் பண்ணணும் அப்படின்னா மட்டும் வந்து முந்தின நாளே ப்ரிப்ரேஷன் எல்லாம் பண்ணி வச்சுடுவேன். என்ன சமைக்க போகிறோம் அப்படின்றத மீல் ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுட்டு அதுக்கு தேவையான காய்கறிகள்லாம் இருக்கா, அதுக்கு தேவையான பொருட்கள் இருக்கா, இல்லைன்னா அதை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அந்த காய்கறிகள் எல்லாம் கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன்னா மறுநாள் வந்து டென்ஷன் இல்லாமல் அந்த டேவே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். So Friday morning early morning நாலு பத்துக்கே எழுந்துட்டேன். நாலு மணிக்கு அலாரம் வச்சேன். அந்த இந்தான்னு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ எழுந்ததுமே குளிச்சுட்டு வந்துட்டு ஃபர்ஸ்ட்டு வந்து சாமிக்கு வந்து விளக்கு ஏற்றிட்டேன். ஏர்லி மார்னிங்கே விளக்கு ஏற்றிட்டோம் நம்ம. அதுக்கப்புறம் வந்து நெய்வேத்தியங்கள்லாம் பண்ணி படைச்சிட்டு வந்து தீபாரதனை அண்ட் வந்து பத்தி காட்டுறது அந்த மாதிரி வேலை பண்ணிக்கலாம். நம்ம விளக்கேற்றுறது ஃபஸ்ட்டு வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றிடணும். அண்ட் நான் வந்து நிறையா வீடியோஸில் சொல்லியிருக்கேன், நிலவாசப்படியில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து சாமிக்கிட்ட விளக்கேற்றணும். அண்ட் கிச்சனில் கூட ஒரு விளக்கேற்றணும், ரொம்ப விசேஷம்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து நான் நிலவாடு நிலவாசப்படியில் வந்து விளக்கு ஏற்ற முடியல. காற்றும் மழையுமா இருந்தது, பனியுமா இருந்தது, அணைஞ்சிட்டே இருந்தது. ஸோ அதனால் அங்கே பற்ற வைக்கல. ஆனால் ஆடி மாதம் அம்மனுக்கு உரிய மாதம்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் வந்து வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே சிறப்பானது. அம்மனுடைய அருளை பெற உகந்த மாதம்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம்னு சொல்கிறது வந்து அனைத்து கோயில்கள்னு பார்த்தீங்கன்னா சிறப்பான வழிபாடு பூஜையும் செய்வாங்க. இப்படி ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் நம்ம வீட்டில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் அந்த ஆண்டு முழுவதுமே அம்மன் அருள் வந்து நம்ம குடும்பத்துலேயும் நம்ம குடும்பத்தாருக்கும் கிடைக்கும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. ஆடி மாதமே வந்து தினமுமே வந்து வீட்டில் வந்து என்னால் விளக்கேற்ற முடியல, பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்ற முடியல அப்படின்ற பட்சத்தில் ஏதாவது வந்து ஒரு வெள்ளிக்கிழமையாவது பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வழிபடலாம். அதே மாதிரி ஆடி மாதம் தினமுமே வீட்டில் வந்து மாலை நேரங்களில் விளக்கேற்றி வழிபடுறது ரொம்பவுமே விசேஷம். அதுலேயும் ஆடி வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி பூஜை பண்ணும்போது அந்த அம்பாளே வந்து நம்ம இல்லத்தில் தேடி வந்து நம்மளையும் நம்ம குடும்பத்தாரையும் வந்து ஆசீர்வதிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அசைக்க முடியாத நம்பிக்கை. எந்த அளவு பூஜை வந்து சிறப்புக்குரியதுன்னு சொல்கிறோமோ அதே அளவு அம்மனுக்கு செய்யும் நெய்வேத்தியமும் இதுதான் அதுதான் இல்லை, நம்ம மனசார சுத்தபத்தமாக விரும்பி படைக்கிற எந்த ஒரு இதையுமே அம்மா ஏற்றுக்கிடுவா. ஏற்றுக்கிட்டு நமக்கு வந்து அருளை வழங்குவா. மனசார பக்தியோட ஒரு கைப்பிடி சர்க்கரையை எடுத்து வச்சு வழிபட்டலாம், அது கூட ரொம்ப நல்லது தான். அதே மாதிரி பூஜை பண்ணுறதும் அப்படி தான். நூற்றி எட்டு ஸ்லோகம் ஆயிரத்தி எட்டு ஸ்லோகம் சொல்லி தான் அம்பாளை வழிபடணும்னு சொல்லிட்டு இல்லை, நம்ம மனசார பக்தியோடையும் அன்போடையும் அம்பாளை வேண்டிக்கிட்டு கற்பூரம் ஊதுபத்தி கொளுத்தி க சாமி கும்பிட்டாலே போதுமானது தான். தெரிஞ்சவங்க நூற்றி எட்டு மந்திரமும் ஆயிரத்தெட்டு மந்திரமும் போற்றி மந்திரங்களும் பாடலாம். தெரியாத பட்சத்தில் கற்பூரமும் ஊதுபத்தும் காட்டி நம்ம அம்மாவை வேண்டுதல் வச்சுக்கிட்டாலே போதும். நமக்கு மனசுக்கு பிடிச்ச அம்மனை நினச்சி நம்மளோட இஷ்ட தெய்வத்தை மனசில் நினச்சி நம்ம வந்து வழிபாடு வச்சாலே போதும். நம்மளுடைய வேண்டுதல்களை நம்ம அன்புக்கு கட்டுப்பட்டு அம்பாள் நிறைவேற்றி தருவா. இந்த மாதம் வரக்கூடிய ஐந்து வெள்ளிக்கிழமைகளுமே வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுறது ரொம்பவுமே விசேஷம். முடியாத பட்சத்தில் வந்து ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் அப்படி கூட பண்ணிக்கலாம். இல்லைனா ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையாவது விளக்கேற்றுங்க. இப்படி நம்ம ஆடி மாதம் வீட்டில் விளக்கேற்றி பூஜை பண்ணும்போது அதை நம்மளால் மனசாரையும் உணர முடியும். நம்ம வீட்லேயும் சரி நம்ம மனசுலையும் சரி ஒரு பாசிட்டிவிட்டி கிடைச்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக விளக்கேற்றி நீங்கள் வந்து வழிபடுங்க, உங்களால் கண்டிப்பாக அதை ஃபீல் பண்ண முடியும். ஸோ ஆடி மாதத்தை பற்றி ரொம்பவுமே பேசிட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன், அவ்வளோதான். இதில் ஏதாவது குத்தம் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, நிறைவு இருந்தால் கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு இதை வந்து கடைப்பிடிங்க. ஸோ டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி ஆகிடுச்சு. சின்னவனுக்கு வந்து ஏழு மணிக்கே ஸ்கூலுக்கு கிளம்பணும். ஸோ ஏழு மணிக்கெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே பிளான் பண்ணி அப்படி பண்ணிட்டேன். முந்தின நாளே பிளான் பண்ணதுனால எனக்கு வந்து அந்த ஒர்க் வந்து ஈஸியாக முடிஞ்சது, டென்ஷன் இல்லாமல் முடிஞ்சது, அதுதான் முக்கியம். ஸோ கிட்டத்தட்ட வந்து எல்லாமே பண்ணிட்டேன். டிஃபன் வந்து அவனுக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டு மதியானம் வந்து அவனுக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் கொடுத்துட்டேன். என்ன வந்து கேசரி மட்டும் அந்த டைமுக்கு வந்து என்னால் கிண்ட முடியல. அவன் போனதுக்கப்புறம் தான் கிளறினேன். சாமிக்கு படைக்கக்கூடிய நெய்வேத்தியமாக ஃபஸ்ட்டு வந்து வடை சுட்டிருந்ததுனால அதை எடுத்து தனியாக வச்சுட்டு பையனுக்கு கொடுத்துட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் அவன் போனதுக்கப்புறம் தான் கேசரி கிண்ட முடிஞ்சுது. ஸோ கேசரியும் கிண்டிட்டு பால் வந்து ஒரு டம்ளரும் கேசரியும் வடையும் வச்சு இன்றைக்கி வந்து சாமிக்கு நெய்வேத்தியமாக இதான் வடித்து சாமி கும்பிட்டுட்டேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் தெய்வங்களுக்கு வந்து நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் அதுதான் இல்லை, நம்ம மனசார பக்தியோட அன்போட எது கொடுத்தாலும் தெய்வங்கள் ஏற்றுக்கும். ஸோ நம்மளால் என்ன முடியுதோ அதை வந்து இல்லை கடையில் வாங்கி ஒரு சிறு இனிப்பாவது வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டாலும் சரி, இது வந்து இந்த மாதம்னு இல்லை, நீங்கள் வந்து வீட்டில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேர் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து நான் பார்த்த வரைக்கும் பொட்டுக்கடலை, சர்க்கரை, தேங்காய் இதெல்லாம் வச்சு கூட சாமி கும்பிடுவாங்க. ஒன்றுமே கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் ஒரு பிடி கைப்பிடி சர்க்கரை எடுத்து கூட வச்சு சாமி கும்பிட்டு நான் பார்த்துருக்கேன். நம்ம வந்து அன்போட மனசார எது கொடுத்தாலும் தெய்வங்கள் வந்து ஏற்றுப்பாங்க. எல்லா வேலையுமே முடிஞ்சது. சாமி கும்பிட்டுட்டு நானும் வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு நான் கிளம்பிட்டேன். மாசாணி அம்மன் கோயில், பொள்ளாச்சி ஆனைமலை மாசாணி அம்மன் கோயில் ஆட்டோ பிடிச்சி கிளம்பியிருந்தோம். நான் மட்டும் இல்லை, என்னோட சேர்ந்து ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. ஸோ கிளம்பியாச்சு. போகிற வழி பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி. ஸோ சொல்லவே வேண்டாம், அவ்வளோ அருமையாக அவ்வளோ ரம்யமாக இருந்தது. இந்த டைம் பார்த்திங்கன்னா மழை டைம் வேறு, அப்படியே சில்லுன்னு வந்து சாரல் மலையோடு போயிருந்தோம். மனசோட அப்படியே பக்தியோட அம்பாளை பார்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோட அவ்வளோ நிறைவாக இருந்தது இந்த பயணம். மாசாணி அம்மனோட வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். செவி வழியாக சொல்லி சொல்லி யாராவது ஒருத்தர் வந்து நமக்கு சொல்லி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், இல்லைன்னா புக்கை பார்த்து படிச்சிருப்போம். நான் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் போயிருந்தேன். பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கும். அப்போ வந்து சாமி கும்பிட்டுட்டு வரும்போது அதோட வாழ்க்கை வரலாறு, மாசாணி அம்மன் வாழ்க்கை வரலாறுன்னு சொல்லிட்டு ஒரு புக்கு வித்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த புக்கு வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு தான் படிச்சிருந்தேன்.
நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த புக்கில் என்ன இருந்துச்சு அப்படின்றத நான் உங்களோட சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து கேளுங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனைமலை அப்படின்ற அழகிய கிராமத்தில் காதல் நிறைந்த கணவனும் மனைவியுமாக வாழ்ந்து வந்தனர். நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த மனைவி கணவன் மீது கொண்ட அன்பின் காரணமாக அவனை பிரிய மனமில்லாமல் பேறு காலத்திற்கு தாய் வீடு செல்லாமல் கணவனோடு இருந்து வந்தாள். ஒரு நாள் பிரசவ வலியில் துடித்த மனைவியின் வேதனையைக் கண்டு மருத்துவச்சியை அழைத்து வர புறப்பட்டான். மனைவியை தனியே விட்டு செல்லவும் மனமில்லை. துணைக்கு ஒருவரும் இல்லை. நன்றாகவே இருட்டிவிட்டது. பகல் செல்வதற்கே அச்சமாக இருக்கும் அடர்ந்த காடு, திருடர்கள் துஷ்டர்கள் பயம் வேறு. கணவனின் தவிப்பை உணர்ந்த மனைவி, அம்மா வீடு இரண்டு கல் தொலைவுதான் இருக்கும், நான் மெதுவா நடந்து வாரேன், அப்படியே மெல்ல போயிடுவோம். அங்க ஒரு மருத்துவச்சி இருக்கிறாள், முக்காலமும் உணர்ந்தவள், தெய்வ சக்தி உடையவள், பின் வருவதை முன் உணர்ந்து கூறுபவள், அங்கு செல்லலாம் என இருவரும் புறப்பட்டனர். ஒரு கல் தொலைவுதான் வந்திருப்பார்கள். பிரசவ வலி அதிகமானது. இனி என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. நாம் ஊரை நெருங்கிவிட்டோம். அதோ தூரத்தில் வெளிச்சம் தெரிகிறது. அங்கு சென்று விசாரித்து மருத்துவச்சியையும் சிலரையும் அழைத்து வாருங்கள். நான் பத்திரமாகவும் தைரியமாகவும் நீங்கள் வரும் வரை இந்த இடத்திலேயே இருக்கிறேன் என வற்புறுத்தி கணவனை அனுப்பி வைத்தாள். வேறு வழியின்றி துயரம் தாளாதவனாய் மனைவியை விட்டு பின்னங்கால் பிடரியில் பட ஓடி மருத்துவச்சி வீட்டின் கதவை தட்ட, மருத்துவச்சியோ அதிர்ச்சியில் உறைந்து போனவளாய் கதவை திறக்க நடந்ததை கூறி மருத்துவச்சியையும் இன்னும் சிலரையும் அழைத்து கொண்டு மனைவியை விட்டு சென்ற இடம் நோக்கி ஓடி வருகிறார்கள். விட்டு சென்ற இடத்தில் அவள் இல்லை. அதிர்ச்சியில் உறைந்த கணவன் ஐயோ என கத்த, உடன் வந்த மருத்துவச்சியோ கடவுளே, நான் கண்ட கனவு நினைவாகியதோ என கதறினார். அந்த இடத்திலிருந்து சற்று தொலைவு ஓடினாள். அங்கு சென்று கண்ட காட்சி அனைவரின் இரத்தத்தையும் உறைய வைத்தது, இதயத்தை அடைக்க வைத்ததுமாக இருந்தது. சிசு வெளியே வந்து இரத்தமும் சதையுமாக கொடூரமாக தாயும் சேயும் இறந்து கிடந்தார்கள். நிலையை உணர்ந்த கணவன் அழுது புலம்பியபடி மருத்துவச்சியிடம், நீங்கள் கண்ட கனவு நினைவானதே என கூறினீர்களே, என்ன அது என வினவினான். உங்கள் மனைவியை விட்டு சென்றதுமே ஒரு கருத்த உருவம் பருத்த உடல் ஒருவன் பிரசவ வலியில் துடித்த பெண்ணை தொட முயல்கிறான். பயமும் வேதனையும் ஒரு சேர எழுந்து ஓடுகிறாள். அவனும் அவளை துரத்த, அட இரக்கமற்ற அரக்கனே, கொடூரனே, என்னை தொட்டால் நீ பொசுங்கி சாம்பலாகி விடுவாய், உன்னை சம்ஹாரம் செய்து விடுவேன் என்று ஆவேசத்துடன் கத்தியபடி ஓட, கீழே இருந்த சாணியின் மீது கால் வைத்து வழுக்கி விழ, இரத்தம் தெறிக்க சிசு வெளியே வந்து விழுந்து தாயும் சேயும் அங்கேயே உயிர் விட்டனர். அவள் உடல் விட்டு ஆவி ஜோதி ரூபமாகி வானளாவி கோடி சூரியன் பிரகாசமாய் ஒளிர்ந்து மேல் எழும்பி காளி போல் ஆக்ரோஷமாக அந்த அரக்கன் நெஞ்சை பிளந்து கொண்டு வந்து அப்பெண்ணின் காலடியில் போட்டது என கனவை மருத்துவச்சி கூறி முடிக்கிறாள். இதை கேட்ட கணவன் அழுது புலம்பினான். அடர்ந்த காட்டில் என் மனைவியை தனியே விட்டு சென்றது என் தப்புதான். இந்த நிலைமைக்கு நானே ஆளாகிவிட்டேன் என அழுது புலம்பியபடி கூறினான். இந்த மாதிரி தான் நான் புக்கில் வந்து படித்தேன். இன்னுமே நல்ல டீட்டெயிலாக போட்டிருந்துச்சு. நான் வந்து ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் அந்த சாணிக்கும் ஒரு வந்து கதை இருக்குது. அந்த சாணி வந்து சாணியில் கால் வச்சு வழுக்கி விழுந்து அவங்க இறந்ததுனால தான் மாசாணி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்ததாக சொல்கிறாங்க. அந்த சாணி வந்து வந்து பாவம் விமோச்சனம் அடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு தனியாக கதை இருக்குது. அதெல்லாம் சொன்னோம்னா இன்னும் ஃபுல் டீட்டெயிலாக போகும். ஸோ நான் வந்து தெய்வத்தை நம்புவேன். தெய்வத்தின் பெயரால் சொல்கிற மூட நம்பிக்கைகளையும் கட்டுக்கதைகளையும் நான் நம்ப மாட்டேன். எந்த கோயிலுக்கு போக சொன்னாலும் போடுவேன், எந்த சாமியை வழிபட சொன்னாலும் வழிபடுவேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா பெண் தெய்வம், அம்மன் தெய்வங்கள் தான் எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். இப்பயுமே பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், அடக்குமுறைகள்லாம் அதிகமாகவே தான் இருக்குது. இதெல்லாம் மாறணும்னா ஒவ்வொரு பெண்ணுமே மாசாணி அம்மனாக தான் மாறணும். ஸோ இந்த மனதைரியமும் தன்னம்பிக்கையும் அந்த இறைவன் வந்து நமக்கு அருளணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். இந்த கதையை வந்து ஒரு தெய்வத்தோட கதை அப்படின்னு மட்டும் நம்ம வந்து கடந்து போயிட முடியாது. காலங்கள் மாறி இருக்கலாம், ஆனால் இன்னுமே வந்து பெண்களுக்கு எதிரான இந்த நிலைமைகள் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு நாட்டிலையும் இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு மூலையில் ஒவ்வொரு பெண்களுமே ஏதாவது ஒரு விதத்தில் வந்து பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்கிறோம். ஸோ இந்த நிலைமை மாறணும், கண்டிப்பாக மாறும்னு நினைக்கிறேன். மாற்றணும், நாம தான் மாற்றணும். அண்ட் இன்னொரு விஷயமும் சொல்ல மறந்துட்டேன். இந்த கோயிலில் வந்து மிளகா அரைச்சி சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதாவது நம்ம குடும்பத்துக்கு எதிராக ஏதாவது ஒரு செயல் செஞ்சுட்டாங்க, ஒரு தீங்கு செஞ்சுட்டாங்க, இல்லை நம்ம பொருளை வந்து அபகரிச்சுட்டு நம்ம நிலத்தையோ நம்ம பொருளையோ தங்க நகைகள் பொருள்கள் இந்த மாதிரி நம்ம பொருட்களை அபகரிச்சுட்டு அவங்க இல்லைன்னு சொல்லி மறுத்தாலும் நம்ம வந்து மிளகா அரைச்சாப்பி இந்த மாதிரி என்னுடைய பொருட்களை அபகரித்தவங்களும் சரி, என் குடும்பத்துக்கு எதிராக வந்து தீங்கு செய்கிறவங்களையும் நீ தான் வந்து எரிக்கணும். இந்த மிளகா வந்து எப்படி எரியுதோ நம்ம உடம்புல பட்டா அதே மாதிரி அவங்க உடம்பு எரிஞ்சு அந்த தப்பை வந்து அவங்க ஒத்துப்பாங்க, அந்த பொய் சொன்னதை வந்து அவங்க ஒத்துப்பாங்க. இல்லைன்னா நம்ம கிட்ட வந்து அபகரித்த அந்த பொருளை வந்து நம்மக்கிட்டேயே கொடுத்துருவாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராவது நாங்கள் வந்து இந்த மாதிரி இந்த சடங்கு பண்ணோம், மிளகா அரைச்சி அப்பனோம், எங்களுக்கு வந்து இது நிவர்த்தியாச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து செஞ்சுருந்தீங்கன்னா அதை நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம மூலியமாக இது நிறைய பேத்துக்கு தெரியும். நான் இது வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஊர் பக்கம்லாம் ஏதாவது ரெண்டு குடும்பத்துக்குள்ளே சண்டை நடந்துச்சு, நீ என்கிட்ட இருந்து இதை திருடிட்ட, நான் வந்து மாசாணி அம்மன்கிட்ட போய் மிளகா அரைச்சி அப்ப போகிறேன், நீ உன் உடம்பு எரிஞ்சிய போகுது அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுப்பாங்க. அந்த மாதிரி சண்டை போட்டு நான் பார்த்துருக்கிறேன். ஸோ இது வந்து நாங்கள் செஞ்சதில்லை. யாராவது செஞ்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோவும் முடிஞ்சது. எனக்கு தெரிஞ்ச வரை, என்னால் முடிஞ்ச வரை நான் எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன். மாசாணி அம்மனை பற்றி முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். தெரிய தெரியாத விஷயங்கள் நான் வந்து மாசாணி அம்மனால் இந்த பலன் அடைஞ்சேன், அம்மன் அருள் எனக்கு கிடைச்சது, என் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு மிராக்கள் நடந்துச்சு, தெய்வ சக்தி என் வீட்டில் வந்து இந்த மாதிரி இருந்தது அப்படின்னு யாராவதுக்கு யார் வீட்லையாவது இருந்ததை கண்டிப்பாக நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க.
நானும் தெரிஞ்சுக்கிறேன், நம்ம மூலியமாக நம்ம மக்கள் எல்லாருமே தெரிஞ்சுப்பாங்க. அண்ட் வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற லைக்ஸ் தான் நம்ம சேனலை நிறைய பேர்த்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். அண்ட் அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் வீடியோஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். Thanks for வாட்சிங் friends and thanks to all. Bye. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.